ஆத்மசுத்தி. ஆடுகின்றிலை கூத்துடையான் கழற் கண்பிலை என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கில் பணிகிளை பாதமலர்.
சூடுகின்றில்லை சூட்டுகின்றது மிலை துணையிலி பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதொரளரிலை செய்வதொன்றறியேனே.
அறிவில்லாத எனை புகுந்தாண்டு கொண்டறிவதை அருளி மேல் நெறியலாம் புலமாக்கிய எந்தை பந்தனை அறுப்பானே.
பிரிவிலாத இன்னருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதி பிண நெஞ்சே கிரியேலாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே.
மாறி நின்றென கெடக்கிடம் தன்னை மதியிலி மட நெஞ்சே தேறுகின்றிலம் இனி உனை சிக்கன் சிவன் அவன் திரள் தோள் மேல்.
நீரு நின்றது கண்டனையாயினம் நெக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை கெடுவதுன் பரிசிது கேட்கவும் கில்லேனே.
கிற்றவ மனமே கடுவாய் உடையான் அடிநாயேனை வெற்றெல்லாம் மீக ஆழ்வதற்குரிய விரைமல திருப்பாதம்.
முற்றிலாய் இளந்தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாம் முன் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவரு கில்லேனே.
அளவறுப்பதற்கு அரியவன் இமையவர்க்கு அடியவர் கெளியான்னம் கலவரு நின்ற ஆண்டமை கருத்தின் கசிந்துணர்ந்திருந்தேயும்.
உலகரு துணை நினைந்துளம் பெரும் கலன் செய்ததும் இலை நெஞ்சே பலகரு துடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே.
புகுவது ஆவதும் போதர இல்லதும் பொன்னகர் புக போதற்கு உகுவது ஆவதும் எந்த எம்பிரான் என் ஆண்டவன் கழற்கன்பு.
நெகுவதாவதும் நித்தலும் அமுதோடு தேனோடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்றெனின் மற்றிதற்கென் செய்கேன் வினையேனே.
வினையன் போல் உடையார் பிறரார் உடையான் அடி நாயேனை தினையின் பாகமும் பிரிவது திருக்குறி அன்று மற்றதனாலே.
முனைவன் பாதனன் மலர் பிரிந்திருந்தும் நான் முட்டிலேன் தலைக்கீரேன் இணையன் பாவனை இரும்புகள் மனம் செவி இன்னதென்றறியேனே.
ஏனை யாவரும் எய்திடல் ஒற்று மட்டின்னதென்றறியாத தேனை யானைய கரும்பின் தேரல் சிவனையன் சிவலோக.
கோனை மானன நோக்கி தன் கூரனை குறுகிலேன் நெடுங்காலம் ஊனை யானிருந்தோம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே.
ஓய்விலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் தாழ் தந்து நாயில்லாகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னெறி காட்டி.
தாயில்லாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனி காணேன் தீயில் வீழ்கிலேன் தின்வரையுருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே.
வேணில் வேள்கணை கிழிந்திட மதி சுடும் அதுதனை நினையாதே மாநிலாவிய நோக்கியற்படிதிடு மத்திடு தயிராகி.
தேன்னீலாவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புக போகேன் ஊனில் ஆவியை ஓம்புதல் பொருட்டினும் உண்டோடு திருந்தேனே.